வெற்றி துளசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அஞ்சலி பார்த்தோம்னா அவங்க நேராக அவங்க வீட்டுக்கு, அதாவது லட்சுமி வீட்டுக்கு வராங்க. அங்கே ஏற்கனவே பல பிரச்சனைகளை வந்து அஞ்சலி வந்து பார்த்துட்ருக்கவும், அப்போ நம்ம பிரச்சனையை நம்ம சொல்ல வேண்டாம் அப்படின்னு அவங்க மறைச்சிருந்தாங்க. அந்த நேரத்தில் மகேஷ் அங்கே வந்துருந்தாங்க. மகேஷை பார்த்ததுமே அஞ்சலி அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து சிவராமன் கேட்குறாங்க, என்ன மாப்பிள்ளை திடீர்னு அங்கே வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிக்கவும், அதாவது அவளுக்கும் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி வந்திருக்கிறா, நீங்களும் வந்திருக்கீங்க அப்படிங்கும்போது, இல்லை மாமா அஞ்சலிக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் உங்களை பார்க்கணுன்னு சொல்லிட்டு வந்தா, அதனால தான் அவளை அனுப்பிவிட்டுட்டு பின்னாடி நானும் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லவும், அப்படியே மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ துளசிக்கு வந்து சந்தேகம் வருது, ஏதோ அஞ்சலிக்கு வந்து பிரச்சனையில் இருக்கிறா போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தனியாக அழைச்சிட்டு போய் கேட்குறாங்க. அஞ்சலி உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது ஏதோ பிரச்சனையில் வந்திருக்குன்னு, என்ன இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, மகேஷ் ஏதாவது பிரச்சனை பண்ணுறாரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அஞ்சலி மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, ஏற்கனவே இங்கே பல பிரச்சனைகள் வீட்டில் இருந்துட்டு இருக்குது, இதில் நம்மளும் வந்து இவங்களுக்கு சுமையாக இருக்க வேண்டாம் அப்படின்ட்டு அஞ்சலி அப்படிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா அப்படின்னு சொல்லிடவும், அப்போ வந்து துளசி வந்து திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ அஞ்சலி சொல்கிறாங்க, இல்லைக்கா ஏதாவது பிரச்சனைனா நான் உங்ககிட்ட கண்டிப்பாக சொல்லுவேன், அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து துளசி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மகேஷ் வந்து அஞ்சலி நம்ம வீட்டுக்கு போகலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடவும் அஞ்சலி வந்து ஒரு பயத்தோட தான் இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து நம்ம ஒன்றும் போல இது கொஞ்சம் தைரியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் மகேஷ் கூட கிளம்புறாங்க. அப்போ லட்சுமிகிட்ட சிவராமன் எல்லாத்திட்டும் சொல்லிட்டு போகவும் அப்போ துளசி சொல்கிறாங்க, இங்கே பாரு அஞ்சலி, உனக்கு என்ன பிரச்சனைனாலும் சரிதான் எனக்கு ஃபோன் பண்ணு, அது மட்டும் இல்லாமல் எல்லா பிரச்சனையும் வந்து அடுத்தவங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கக்கூடாது, முடியாத பட்சத்துக்கு நீ சொல்லணும், நாங்களும் வந்து உனக்காக இருக்கிறோம், ஆனால் எந்த பிரச்சனையும் நீ எதிர்த்து நின்று நீ தான் போராடணும் அப்படின்னு சொல்லவும் இப்படிலாம் வந்து பேசுறது கேட்டதுமே அஞ்சலிக்கெல்லாம் ஒரு தைரியம் பிறகுது. அடுத்து பார்த்தோம்னா மகேஷ் கூட அவங்க வீட்டுக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே உடனே வந்து மகேஷ் வந்து அஞ்சலி கிட்ட சொல்கிறாங்க, அங்கே பாரு அஞ்சலி, என்னை புரிஞ்சுக்கோ, நான் வந்து உனக்காக தான் எல்லாமே நான் செஞ்சேன் அப்படிங்கவும் உடனே அஞ்சலி சொல்கிறாங்க, அப்படியா, இனிமேல் வந்து உங்களுக்காக நான் எல்லாம் செய்கிறேன் அப்படிங்கும்போது உடனே உன் பேச்சில் என்ன இந்த மாதிரிக்கு மாற்றங்கள் தெரியுது அப்படிங்கும்போது, பேச்சில் மட்டும் கிடையாது அஞ்சலியே மாறிட்டா அப்படின்னு சொல்லும் போது, ஏன் அஞ்சலி இப்படிலாம் நீ பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும் அப்போ பார்க்கும்போது அஞ்சலி பார்த்தோம்னா வீட்டில் உள்ள எல்லா பொருளையும் மாற்றி மாற்றி வச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னுமேல் நான் என்ன நினைக்கிறேனோ அப்படிதான் இந்த வீடு இருக்கும், உங்களுக்கு நான் வேணும்னா நீங்கள் இதெல்லாம் வந்து சகிச்சுக்கிட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிடவும் இதை கேட்டுக்கிட்டு மகேஷ் வந்து அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே பாரு அஞ்சலி, நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காது அப்படிங்கும்போது, ஓஹோ நான் இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கேன் என்னுடைய விளையாட்டே, அதுக்குள்ளேயும் உங்களுக்கு வந்து இப்படிலாம் தோணுதா, நீங்கள் என்னை எந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணினீங்க, இன்னும் பொழுது தானே அந்த அஞ்சலியோட டார்ச்சர் ஆரம்பமாகுது, இப்போ தான் நான் வந்து சாம்பிளுக்கே உங்களுக்கு காட்டியிருக்கிறேன், இன்னும் போக போக பாருங்க அந்த அஞ்சலியோட ஆட்டத்தை அப்படின்னு சொல்லிட்டு போகவும் இதை கேட்டதுமே மகேஷ் வந்து அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா அஞ்சலி சிவராமனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கப்பா, நீங்கள் பாட்டி அழைச்சிட்டு போங்க அப்படிங்கும்போது இப்படி சொன்னதுமே சிவராமன் வந்து கேட்குறாங்க, என்னம்மா ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி கேட்கும்போது, அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் வந்து கன்சீவாக இருக்கிறோம்ல, எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, பாட்டியை பார்த்துக்க அப்படின்னு சொல்லவும் உடனே சிவராமனும் சரி அம்மா நான் வந்து பாட்டியை நான் அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க அஞ்சலியும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா லட்சுமி கிட்ட வந்து சொல்கிறாங்க, திடீர்னு வந்து அவ அஞ்சலி வந்து பாட்டி அழைச்சிட்டு போங்கன்னு சொல்லிட்டா, சரி நம்மளும் அழைச்சிட்டு வந்துடலாம். ஆனால் இங்கே அழைச்சிட்டு வந்து நம்ம எப்படி பார்க்க போகிறோமோ தெரியல, வீடே இங்கே இப்படி பிரச்சனையாக இருந்துக்கிட்டு இருக்குது, என்ன பண்ண போகிறோமோ தெரியல. ஆனால் அதுக்காக நம்ம அங்கேயே வச்சிருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அம்மாவை கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு லட்சுமி சிவராமனு போயிட்டு அவங்க பாட்டியை அழைச்சிட்டு வீட்டுக்கு வந்துருந்தாங்க. பாட்டியை பார்த்ததுமே ரகு வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னப்பா எதுக்காக நீங்கள் பாட்டி எந்த நேரத்தில் அழைச்சிட்டு வந்திருக்கிறீங்க அப்படிங்கும்போது, என்னடா அப்படி பேசிட்டு இருக்கிற அப்படிங்கவும், என்னப்பா நினைச்சிட்டு இருக்கிறீங்க, அங்கதான் மாப்பிள்ளை வந்து நல்லபடியாக தானே பாட்டியை வந்து கவனிச்சுக்கிட்டாரு, இப்போ நீங்க இப்படி அழைச்சிட்டு வந்துட்டீங்கன்னா பாட்டிக்கு யார் செலவு பண்றது அப்படிங்கவும், என்னடா நினைச்சிட்டு இருக்கிற, எங்க அம்மாவை நான் வந்து கூட்டிட்டு வந்திருக்கிறேன், இதை வந்து நான் யாரு கேட்கணும், எங்க அம்மாவுக்கு பண்ணக்கூடிய செலவை நீ வந்து இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத, அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை நானே கவனிச்சுக்கிடுவேன் அப்படிங்கவும், அது மட்டும் இல்ல மாப்பிள்ளை வந்து எனக்கு பணம் கொடுத்தாரு, ஆனா நான் அது வேண்டான்னு சொல்லிட்டு வந்துட்டேன், அவருக்கு இருக்கிற பெருந்தன்மை கூட உனக்கு இல்லையடா அப்படிங்கும்போது, என்னப்பா பேசிட்டு இருக்கிறீங்க, மாப்பிள்ளை பணம் கொடுத்தாரு அப்படிங்கும்போது, ஆமா மாப்பிள்ளை என்னன்னாலும் சரிதான் பாட்டிக்காக நான் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்கிறாரு, பணம் கொடுத்தாரு, ஆனா நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டு அப்படிங்கவும், என்னப்பா இந்த காலத்துல போய் இப்படி எல்லாம் இருந்துட்டு இருக்கிறீங்க, நம்மளோட நிலைமை தெரிஞ்சு அவர் பணம் கொடுத்துருக்கிறாரு, அதை போய் வேண்டான்னு சொல்லிட்டு வந்திருக்கீங்களே அப்படிங்கவும், என்ன ரகுன்னு நினைச்சிட்டு இருக்கிற, அதுக்காக மாப்பிள்ளை கிட்ட கை நீட்டி பணத்தை வாங்கிட்டு வர சொல்றியா என்ன, அதுவும் எங்க அம்மாவை பாத்துக்கிறதுக்காக, எங்க பாரு எங்க அம்மாவுக்கு என்ன செலவோ அதை நானே கவனிச்சுக்கிடுவேன், நீ ஒன்னும் வந்து கஷ்டப்பட்டு தர வேண்டாம், அவங்கவுங்க வேலையை பாத்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லவும், இதை கேட்டதுமே ரகு வந்து எரிச்சல் அடைகிறாங்க. என்ன கேசவா நான் மட்டும் பேசிட்டே இருக்கிறேன், நீ எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிற அப்படிங்கவும், அப்ப கேசவன்னு சொல்றாங்க, ஆமாப்பா அங்க பாட்டியை வந்து மாப்பிள்ளை நல்லா தானே கவனிச்சுக்கிட்டாரு, அப்புறமா எதுக்காக நீங்க அழைச்சிட்டு வந்தீங்க, அப்படி இருந்தாலும் அவர் வந்து ரூபா கொடுத்தாருல, நம்மளே இங்க ஏகப்பட்ட பிரச்சனையில இருந்துட்டு இருக்கிறோம், அப்ப அந்த ரூபாயாவது நீங்க வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல அப்படிங்கும்போது, நீங்க ரெண்டு பேரும் மனுஷங்களாடா, அவரு அதாவது நம்ம வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளை அவர் வந்து உங்களுக்கு ரூபா தரேன்னு சொல்லியிருக்கிறாரு, ஆனா நீங்க வந்து பாட்டியோட சொந்த பேரங்க, ஆனா நீங்க இப்படி பேசிட்டு இருக்கிற நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே வந்து அசிங்கமா இருக்குடா, போங்கடா பேசாம அப்படின்னு சொல்லிட்டு போகவும், அப்ப முருகன் வந்து சொல்றாங்க, நான் தாரேன் பாட்டிக்கு ரூபா அப்படின்னு சொல்லவும், பாத்தியா என் பையன் முருகன் இருக்கிறான், அப்புறம் எதுக்காக நான் கவலைப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி வந்து முருகனை நினைச்சு அவங்க ரொம்பவே வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் முருகா, நீ சொன்னதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை வந்து அவங்க ஒரு இடத்துல அதாவது பெட்டில் வந்து அவங்க படுக்க வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப சிவராமன் வந்து கண்கலங்குறாங்க, எங்க அம்மா எப்படிலாம் வந்து நடமாடிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு இன்னைக்கு இந்த நிலைமை ஆகி போச்சுது
அப்படின்னு சிவராமன் வந்து ரொம்பவே வந்து சோகத்தோடு இருக்கவும் அப்போ லட்சுமி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, சீக்கிரமாகவே அத்தை எந்திரிச்சு நடமாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா அஞ்சலியை தான் காட்டுறாங்க. அஞ்சலி வந்து அவங்க மகேஷுக்கு என்னெல்லாம் பிடிக்காதோ அந்த வேலை எல்லாத்தையுமே அவங்க செஞ்சிட்ருக்கிறாங்க. அப்போ மகேஷ் வந்து சொல்கிறாங்க, அங்கே பாரு அஞ்சலி, நான் உனக்காக தான் நான் எல்லாத்தையுமே செஞ்சேன், உனக்காக நான் எதனாலும் நான் விட்டு கொடுப்பேன், ஆனால் நீ இந்த மாதிரிக்கு மட்டும் பண்ணாத, நான் சொல்கிறது கேளு அப்படிங்கவும், உங்களுக்கு நான் வேணும்னா நீங்கள் வந்து இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும், அப்படி நீங்கள் வந்து என்னை எதிர்த்து ஏதாவது செஞ்சீங்கன்னா அப்புறமா உங்களை பற்றின எல்லா விஷயத்தையும் நான் எல்லாருக்கிட்டையும் நான் சொல்லிடுவேன், பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே பாரு அஞ்சலி, நீ இந்த மாதிரிலாம் நீ டார்ச்சர் பண்ணாத, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படிங்கும்போது, என்னது டார்ச்சர் பண்ணுறேன்னா? இன்னும் நான் டார்ச்சரை நான் வந்து உங்களுக்கு கொடுக்கவே இல்லை, அதுக்கு முன்னாடியே நீங்கள் டார்ச்சர்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களே, இன்னும் போல தானே அந்த அஞ்சலியோட ஆட்டமே இருக்குது அப்படின்னு சொல்லவும், இங்கே பாருங்கள், இன்னும் போல இந்த வீட்டுக்கு வந்து வேலைக்காரங்கன்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் வந்து அழைச்சிட்டு வரீங்க, இன்னும் போல சமையலோ வீட்டில் உள்ள வேலையோ எதுவுமே நீங்கள் செய்யக்கூடாது, அதனால எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ஆளை போடணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே மகேஷ் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன அஞ்சலி இப்படி பேசிட்டு இருக்கிற, வழக்கம் போல் எப்பவுமே வந்து நான் தானே இந்த வேலையெல்லாம் செய்வேன், அதே மாதிரி நான் செஞ்சுக்கிட்டது அப்படிங்கும்போது இன்னும் போல நீங்கள் ஒரு பொருளை கூட நீங்கள் எடுத்து வைக்கக்கூடாது, எந்தெந்த வேலைக்கு ஆள் வேணுமோ எல்லாத்துக்கும் நீங்கள் ஆளை போடணும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே மகேஷ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவர்கிட்ட என்ன நம்ம வசமாக சிக்கிக்கிட்டோம் போலுக்கு, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படின்னு மகேஷ் வந்து அப்படியே வந்து திணறிக்கிட்டு இருக்கிறாங்க. இவகிட்ட நம்ம வசமாக சிக்கிக்கிட்டோம், இப்போ என்ன பண்ணுறதுக்குன்னே தெரியலையே, இவ சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்டு நடக்கலைன்னா அதுக்கப்புறமா நம்மளை பற்றி எல்லாத்தையும் சொல்லுவாருங்கிறா, அது மட்டும் இல்லாமல் நம்மளை விட்டுட்டு வர போயிடக்கூடாது, என்னால் அஞ்சலி இல்லாமல் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு மகேஷ் தனக்கு தானே வந்து புலம்பி தீர்த்துட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா வந்து துளசி வந்து வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ வந்து துளசிக்கிட்ட வந்து பார்த்தோம்னா அவங்க ஈஸ்வரமூர்த்தி வந்து ரொம்பவே அன்பாக பேசிட்டு இருக்கவும் உடனே அபிராமி வந்து கோவத்தில் பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, இவகிட்ட என்னத்த வேண்டி பேச்சு கிடக்குது, எல்லா நகையும் டூப்ளிகேட் நகையை கொண்டு கொடுத்து அனுப்பியிருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு ஒரு ஃப்ராடுத்தனமான குடும்பத்திலேருந்து வந்திருக்கிறா, இவகிட்ட போய் நீங்க அன்பா பேசிட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கவும் அப்ப ஈஸ்வரமூர்த்தி சொல்றாங்க, இங்க பாரு, அந்த குடும்பத்துல என்ன நடந்துச்சுன்னு தெரியாது, ஆனா துளசிக்கு அந்த நகைக்கும் எந்த சம்மந்தமும் இருக்காது, அப்படி இருக்கும்போது இந்த நகைக்காக நீ துளசிட்ட இந்த மாதிரி நடந்துக்கிடாது அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே வந்து மீனாட்சி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இவர் இப்படிலாம் வந்து துளசிக்கு சப்போர்ட்டா பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி வந்து அதிர்ச்சி அடையவும் அப்ப அபிராமி சொல்றாங்க, இங்க பாருங்க, தேவையில்லாம இந்த மாதிரிக்கு இவளுக்காக சப்போர்ட் பண்ணாதீங்க, இவளும் அந்த குடும்பத்துல உள்ள ஒருத்தி தானே அப்படின்னு சொல்லும்போது அப்ப துளசி வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க அந்த நகை வந்து எப்படி மாறிச்சுன்னு யாருக்குமே தெரியல, அதனால இப்படி அபாண்டமா நீங்க பழி சுமத்தாதீங்க அப்படிங்கும்போது எப்படி நீ மாறி இருக்கும், உன் குடும்பத்துல உள்ளவங்க தானே எடுத்து மாத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லவும் அப்ப வெற்றி அங்க வராங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்க.